அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 47. நன்மை என்பது நற்பண்புகளாகும் என்பதை பற்றி இந்த காணொலியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து முகம் சிவந்த நிலையில் கூறியபடியே எழுகிறார்கள். வணக்கத்துக்குரியவர் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. நெருங்கிவிட்ட ஒரு தீமையின் காரணமாக அரபுகளுக்கு கேடுதான். இன்று யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரின் தடுப்பு சுவரிலிருந்து இந்த அளவிற்கு திரட்டப்பட்டிருந்தது. அறிவிப்பாளர் அபு சுஃப்யான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த அளவிற்கு என்று கூறியபோது தம் கை விரல்களால் அரபி எண் வடிவில் 90 அல்லது 100 என்று மடித்து காட்டினார்கள். அப்போது நல்லவர்கள் நம்மிடையே இருக்கும் போதுமா நமக்கு அழிவு ஏற்படும் என்று வினாவப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், தீமை பெருகிவிட்டால் என்று பதிலளித்தார்கள். இதை நீங்கள் புகாரில் 7059வது ஹதீஸாக பார்க்கலாம். நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நன்மை தீமை பற்றியும் கேட்டேன். அதற்கு அவர்கள், நன்மை என்பது நற்பண்புகளாகும், தீமை என்பது எந்த செயல் குறித்து உனது உள்ளத்தில் நெருடல் ஏற்படுகிறதோ அதை மக்கள் தெரிந்து கொள்வதை நீ வெறுப்பாயோ அதுதான் தீமையாகும் என்று விடையளித்தார்கள். இதை நீங்கள் திர்மிதீ என்ற நூலில் 2311வது ஹதீஸாக பார்க்கலாம். ஆக மனிதனுக்கு நன்மைதான் செய்ய வேண்டும், ஒரு காலத்திலும் தீமை செய்துவிடக்கூடாது. அன்றாட நம்முடைய பழக்க வழக்கங்களில் நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்றால், அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் எவ்வளவு நம்ம பொடுபோக்காக கவனக்குறைவாக தொழுகையில் கூட சரியான முறையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நமக்கு தொழுகை காட்டினார்களோ அதை கூட அறிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் ஏதோ மனம் போன போக்கில் செய்து கொண்டு இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நாம் கேட்டு மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து அல்லாஹ் மன்னிக்க கூடும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் சக மனிதர்களோடு பழகி வரும் சூழ்நிலைகளில் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், மனைவி மக்கள், பெற்றோர், உறவினர், இப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் உள்ள உரிமைகளை அவர்களுக்கு சரியாக கொடுத்து விட வேண்டும். அல்லாஹ் நம்மளை கண்காணித்து குறிப்பெடுத்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு நினைவோடு நாம் செயல்பட வேண்டும். நன்றி.